அல்லாஹ் சொல்கின்றான், இன்னமா யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன். அல்லாஹ் யாரிடமிருந்து அமலை ஏற்றுக்கொள்வான்? எவ்வளவு அமல் செய்கிறோம் இல்லையா? சமுதாய பணி செய்கின்றோம், மார்க்கத்திற்காக ஓடி ஓடி உழைக்கின்றோம், ஒரு பள்ளிவாசல் உருவாகுவதற்காக எத்தனையோ முயற்சிகள் எடுக்கின்றோம், அதற்காக தன்னுடைய பொருளாதாரத்தை செலவழிக்கின்றோம், நேரங்களை செலவழிக்கின்றோம், எவ்வளவு செய்கிறோம். இதெல்லாம் அல்லாஹ் பொருந்து கொள்ளணுமா இல்லையா? அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருந்தாதானங்க. அப்ப நாம ஒரு அமலை செய்கின்ற பொழுது துவாவோடு செய்யணும். ஒரு அமலை செய்கின்ற பொழுது துவாவோடு, யா அல்லாஹ் நான் இந்த அமலை செய்கின்றேன், யாருக்காகவும் அல்ல, உன்னுடைய திருப்தி எனக்கு கிடைக்கணும். நான் என்னுடைய ஜமாத்தை திருப்திப்படுத்துவதற்காக நான் இந்த அமலை செய்யவில்லை, என்னுடைய குடும்பத்தை திருப்திப்படுத்துவதற்காக நான் இந்த அமலை செய்யல. யா அல்லாஹ் உன்னுடைய திருப்தி கிடைச்சா போதும், உன்னுடைய திருப்திக்காக நான் இந்த அமலை செய்கின்றேன், இந்த அமலை நீ புரிந்து கொள்ளக்கூடிய அமலாக ஆக்கிவை என்று சொல்லி துஆ கேட்டுவிட்டு நீங்கள் அந்த அமலை செய்யணும். நாம செய்யணும்.